அறந்தை ரன்னர்ஸ் கிளப் நடத்திய நடப்போம் நலமோடு ஆரோக்கியத்தின் பாதையில் அனைவரும் ஒன்றுபடுவோம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உடல் ஆரோக்கியத்தை சிறப்புடன் வைத்துக் கொள்வதை வலியுறுத்தி அறந்தாங்கி ரன்னர்ஸ் கிளப் சார்பாக விழிப்புணர்வு நடை மித ஓட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி ரன்னர்ஸ் கிளப்பில் 25க்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக இருந்து தொடர்ந்து அறந்தாங்கி நகரில் 2 வருட காலமாக புதுக்கோட்டை சாலை கற்பக விருட்சம் லே அவுட்டில் தினந்தோறும் காலை நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கிளப்பினர் நடைபயிற்சியின் மூலம் ஆரோக்கிய வாழ்வு என்பதை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இன்று நடத்தினர். இந்த நடை மற்றும் மித ஓட்டத்தை புதுக்கோட்டை கம்பன் கழக தலைவரும் முத்துப்பட்டினம் தொழில் அதிபருமான ராமச்சந்திரன் வாழ்த்துரை வழங்கி கொடியசைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நடை மற்றும் மித ஓட்டமானது கற்பக விநாயகா லே அவுட்டை சுற்றி 5 கிலோமீட்டர் என நிர்ணயிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்தில் வெற்றி இலக்கை அடைந்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் மெடல்கள், மரக்கன்றுகள் போன்றவை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறந்தை ரன்னர்ஸ் கிளப் நிர்வாகிகள் அறந்தாங்கி முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் காமராஜ், நகர்மன்ற உறுப்பினர் விஸ்வமூர்த்தி, கண்ணன், சுதாகர், பிரகாஷ், பார்த்திபராஜா, வினோத், அயன் பிரகாஷ், ஆனந்தராஜன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இயற்கை உணவு வகைகள் வழங்கப்பட்டது.
இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் வருகை தந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நிறைய இன்னைக்கு அவேர்னஸ் வந்திருக்குது. அதாவது ஒரு நேரத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஒரு 20, 25 வருஷங்களுக்கு முன்னாடி அறிவு இயக்கம்னு ஒன்று அரசாங்கமே நிறைய என்கரேஜ் பண்ணி நடத்துறாங்க. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு ஒரு இயக்கம். இது மாதிரி ஒன்றுனா செய்யும்போது இப்போ ஸ்கூல்ல சேர்க்கணுங்கிறது எதையும் வலியுறுத்த வேண்டியதே இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் அவங்களோட பிள்ளைகள் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகள் நல்ல உயர்வான இடத்துக்கு போகணுங்கிறதுக்கு ஏதோ நல்ல ஸ்கூல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுல அவங்களோட பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அது மாதிரி இப்போ நிறைய நான் டவுனுக்குள்ள போறப்பெல்லாம் காலை நேரத்தில் நேரத்தோட புறப்பட்டு போறப்ப சின்ன பிள்ளைங்களே வாக்கிங் ஷூ போட்டு ட்ராக் ஷூட்ல ஓடிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். அது மாதிரி நடைபயிற்சிக்கு ஒரு அவேர்னஸ் வந்துகிட்டு இருக்குது. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. சமீபத்தில் ஒரு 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 இப்போ நான் சமீபத்தில் கேள்விப்பட்ட நான் படித்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம ஒரு மறுமலர்ச்சி கொண்டு வர வேண்டியது, ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டியது, போதைக்கு எதிராக நம்ம இதே மாதிரி ஒரு இயக்கத்தை நடத்தணும். அதுதான் இன்னைக்கு இளைய சமுதாயத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் உங்க அனைவருக்கும் நினைவூட்ட விரும்புகிறேன். போதைன்னா விதவிதமான போதைகள் நிறைய இருக்குது. அதற்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை நம்ம அனைவரும் சேர்ந்து அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி அண்ணன் சுந்தரம் பேக்கரி அண்ணன் அவர்களும் காமராஜ் அண்ணன் அவர்களும் என்னை பார்த்தாங்க. ஏதோ பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்கன்னு நினைச்சேன். அப்பதான் எனக்கு தெரியும் இது மாதிரி ஒரு அமைப்பு இங்க இருக்கிறதே எனக்கு தெரியும்.
இது இப்போ இயற்கை, அதாவது காலை நேரத்தில் நம்ம வாக்கிங் போவோம், நம்ம லேஅவுட்ல போவோம்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. தவிர இப்படி ஒரு அமைப்பு ஒன்று ரெடி பண்ணி இருக்கிறது, சைக்கிளிங் கிளப் இருக்கிறது, நிறைய சைக்கிள் வச்சிருக்கிறதெல்லாம் சொன்னாரு. எனக்கு ஒரு சைக்கிள் கூட கேட்டிருக்கேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களோட முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அப்புறம் நானும் இதுல பங்கெடுத்துக்கணும்னு சொன்னேன். நான் வந்துருவேனா வரமாட்டேனா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு. இவ்வளவு நேரத்தோட கூப்பிட்றோம்னு. 4:30 to 6 எத்தனை கல்யாணம் வச்சாலும் எனக்கு கரெக்டாக டயத்துக்கு அட்டன் பண்ணுவேன். 9 to 10 தான் எனக்கு அட்டன் பண்ணுறது சிரமமாக இருக்கு அப்படின்னு சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் நேற்றுக்கு வந்து நான் ஒரு எனக்கு 60வது வயது நிறைவாயிருக்கு. நேற்றுக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு நைட்டு ஒரு 11:30 12 தான் வந்து படுத்தேன். அண்ணன் கூப்பிட்டதுக்காகவும் அதை தாண்டி இதில் எனக்குள்ள ஈடுபாட்டை, உங்க ஈடுபாட்டையும் என்னுடைய பங்கெடுப்பு இதில் இருக்கணுங்கிறதுக்காகவும் அந்த நேரத்துக்கு வந்து நான் கலந்துக்கிட்டு உங்க எல்லாரையும் பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நானும் ஒருத்தராக இருக்கேன். அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இந்த போட்டியை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.